அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாக போறார். மாசி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாக போறார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்தோட தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வலுவா உட்கார்ந்திருக்கார். உங்க ராசியிலேயே சுக்கிரன் மகர ராசி அன்பர்களுக்கு யோகாதிபதியான அந்த சுக்கிர பகவான், கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியான அந்த சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறது அனைத்து விதத்திலையும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதுவும் புதனோட சேர்க்கை பெற்றிருக்கார். பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் இடத்து அதிபதிகள் இணைந்து உங்க ராசியில இருக்கிறது சிறப்பு. தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதத்துல நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். கடந்த காலகட்டங்கள்ல உங்க மனசுல, எண்ணங்கள்ல, செயல்கள்ல, சிந்தனைகள்ல சில குழப்பங்கள் இருந்திருந்தாலும் நீங்க நினைத்த காரியங்கள் ஈடேறாம தடைப்பட்டுக்கிட்டு இருந்த அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதை செஞ்சா உங்களுக்கு நல்லது, எதை செஞ்சா கெட்டது, எதை செஞ்சா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் அதிபதியா இருக்கும் சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறதும் அந்த பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் தொழில நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எந்த மாற்றம் உங்களுக்கு கிடைத்தாலுமே அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதா இருக்கும். இது வரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல, செட்டில் ஆகல, ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன், வேலையில அழுத்தம் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமா இருந்தது, மேலதிகாரிகள் கூட புரிஞ்சிக்கல, நான் உழைச்ச உழைப்புக்கான ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கல, அதே மாதிரி நல்ல ஒரு ஊதியம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுல மேலதிகாரிகளும் சக பணியாளர்களும் உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுல இருக்கும். ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதிகள் இணைவு பெற்று உங்க ராசியில இருந்து அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால சமூகத்துல உங்களுக்கு ஒரு நன்மதிப்பு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், வேலையில ஒரு கௌரவம் கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த அழுத்தம் பிரஷர் அதெல்லாம் குறையும். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். எதிலும் வெற்றி காண முடியுங்கிற ஒரு உந்துதல் உங்க மனசுல நிச்சயம் இருக்கும். இந்த காலகட்டத்துல தன்னம்பிக்கையோட இருந்தாலே வெற்றி கிடைக்கும். அந்த தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலைக்கு அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்க படிச்ச படிப்புக்குண்டான வேலை இந்த காலகட்டத்துல நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல வேலை ஆட்கள் கிடைக்கல, பிசினஸ்ல ஒரு டல்னஸ் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல அனுபவம் மிக்க டேலண்டட் பர்சன்ஸ் உங்களுக்கு வேலையாட்களா அமைவாங்க இந்த காலகட்டத்துல. அந்த வேலையாட்களின் மூலமா இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய லாபம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏன்னா லாபாதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த உச்ச பலத்தை அடையக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே இருக்கும் காரணத்தினால எதை செஞ்சா நமக்கு லாபம் கிடைக்கும், எப்படி செஞ்சா நமக்கு லாபம் கிடைக்கும்ங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறமையா எதிலும் சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். புத்திகாரகன் புதனின் சஞ்சாரத்தினால புத்தி கூர்மையை வச்சு வேலை பார்க்கக்கூடியவங்க, உதாரணத்துக்கு கமிஷன், தரகு, ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்க, ஐடி செக்டார்ல இருக்கவங்க, எலக்ட்ரானிக் மற்றும் எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்க புத்தி கூர்மையினால புத்திசாலித்தனத்தினால தொழில ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டத்துல. தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த இரண்டாம் பாவகாதிபதி சனி பகவான் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கும் காரணத்தினால பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு தன வருமானம்ங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். வருமானம் பெருகும். ஆனா தனம் சார்ந்த விஷயத்துல, தனத்தை கையாளும் விஷயத்துல கவனமா இருக்கணும். என்ன காரணம்னா சனியோட சூரியன் இணைவு பெற்று இருக்க போறார் இந்த மாதத்துல. சூரியன் உங்களுக்கு எட்டுக்குரியவன், அஷ்டமாதிபதி, வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் தனஸ்தானத்துல சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தனத்தை கையாளும் விஷயத்துல கவனமா இருக்கணும். பணத்தை யாருக்காவது கொடுக்கறது, எங்கேயாவது ஆசைப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்துலயும் ரொம்ப கவனமா இருக்கிறது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல ஈடுபடுறது, இதிலெல்லாம் போகாம தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கும், கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சனியும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள், அவங்க சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால சின்ன சின்ன ஈகோ ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது உங்களால வருதோ இல்லையோ, அந்நிய நபர்கள் மூலமா உங்க குடும்பத்துல உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கோங்க. அந்நிய நபர்கள் தலையீடு குடும்பத்துல இல்லாம தவிர்த்துக்கிறதும், நீங்களும் மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாம இருக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. வாக்கு சார்ந்த விஷயத்திலையும் இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுறது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாம அதிகம் பேசாதீங்க, எங்கேயும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுக்கும் போது கூடுதல் கவனமும் நிதானமும் தேவைப்படும். பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படும். இந்த மாதத்துல மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறது மேன்மையான அமைப்பு தான். உபஜயஸ்தானத்துல ராகு, அதுவும் குருவுடைய வீட்டுல ராகு இருக்கிறது சுபத்துவம் அடைந்த அமைப்பு தான். ராகுவனால உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். அந்நிய கிரகமான ராகு பகவான் மூன்றாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. குரு பகவானும் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல அமர்ந்து அஷ்டமஸ்தானத்தையும் விரயமோட்ச ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம் அடைந்து வலிமையா இருக்கும் இந்த நல்ல காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் விசா கிடைக்கும். வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கும். உங்க எண்ணங்கள் ஈடேறும். ஏற்றுமதி, இறக்குமதி, வாணிபம் இது மாதிரியான துறை சார்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். அந்நிய மதத்தினர் மூலமா இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அனுகூலங்கள் உண்டாகும். நிறைய பேருக்கு புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமா ஏதாவது ஒரு ரூபத்துல தொழில் வகையிலேயோ வேலை வகையிலேயோ நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். சுகஸ்தானமான நான்காம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினால அசையும் சொத்து, அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். அசையும் சொத்து வாங்கணும், இடம், பூமி, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல இடம், நல்ல பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனையோ வீடு கட்டக்கூடிய அமைப்பையோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும். அல்லது நீண்ட காலமா விற்பனைக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க, விற்பனையாகாம ஒரு இடம் இழுபறி நிலையில இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சா நிச்சயமா எதிர்பார்த்த மாதிரி நீங்க நினைச்ச இடம் விற்பனையாகும். ஏன்னா சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் உச்சபலத்தோட உங்க ராசியிலேயே அமர்ந்து சுகஸ்தானத்தை தன்னுடைய சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை உண்டாக்கும். அதுவும் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து புருகமங்கல யோகத்தோட இருக்கும் காரணத்தினால வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய வீடு வாங்குறது, வீடு ஆல்ட்ரேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் படிப்புல ஒரு டல்னஸ் இருந்தது, மந்தத்தன்மை இருந்தது, ஆசைகள் நிறைவேறாம இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகளால பெற்றோருக்கும் பெற்றோரால குழந்தைகளுக்கும் அனுகூலங்கள் உண்டாகும். இவ்வளோ நாளா குழந்தைகளை பிரிஞ்சு தனிச்சு இருந்தீங்க அப்படின்னா இப்போ குழந்தைகளோட ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டாக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள், கடன் தொல்லை, கடன்ல சிக்கி தவிச்சவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல கடனை அடைக்கிறதுக்குண்டான அமைப்பு உண்டாகும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு சாதகமாகும். கலத்தர காரகனான சுக்கிர பகவான் கலத்தர ஸ்தானத்தை ஏழாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா வரன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனா நல்லபடியா செட் ஆகல, ஃபிக்ஸ் ஆகல, திருமணம் ஃபிக்ஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அமையும். திருமணம் நிச்சயமா உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வழக்கு சார்ந்த விஷயங்கள் இழுபறி நிலையில இருந்தது. செய்யாத குற்றத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் அதிலிருந்து வெளியில வரக்கூடிய அமைப்பு, விடுபடக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். இதுவரைக்கும் ஏதோ அழுத்தம், ப்ரெஷர் இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது, இல்ல வேலை ரீதியாவோ பிஸ்னஸ் ரீதியாவோ ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது எல்லாமே மாறக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஒன்பது பத்துக்குரியவன் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கும் காரணத்தினால யாரெல்லாம் சமூகம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ அவங்களுக்கு மேன்மை காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் ஆஞ்சநேயரையும் அதே மாதிரி விநாயக பெருமானையும் வழிபாடு செய்யும் போது உங்க மனசுல இருந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரும், எதிலும் வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.